தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு மாசி மகம் இப்பொழுது நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு மாசி மகம் வரும் பிப்ரவரி 24 2024 சனிக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் மகம் நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் பிப்ரவரி 23 2024 மாலை 7:25 மணிக்கு ஆரம்பமாகி பிப்ரவரி 24 2024 இரவு 10:20 மணிக்கு முடிவடைய உள்ளது. மீண்டும் ஒரு முறை 2024 மாசி மகம் நாள் மற்றும் தேதி விவரம் இதோ. பிப்ரவரி 24 2024 சனிக்கிழமை. இந்த விரதத்தை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? நமது பாவங்களை போக்கவும், பித்ருக்களை வேண்டுவதற்கும், தோஷங்கள் போக்கவும் மற்றும் பேறு கிடைக்கவும் நாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறோம். அனைத்து வருடங்களிலும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதமாக இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.